தாவேக்கானுடைய நிலைமை தலைகீழ மாறி. தன்னை கைது செய்யக்கூடாது, தன்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் Vijay ராகுலிடம் கதறி இருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா அண்ணாமலையிடம் உதவி கேட்டு கெஞ்சி அண்ணாமலை அமித்ஷா அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அமித்ஷாவும் விஜயோடு பேசியிருக்கிறார். திமுக எங்களை அழித்துவிடும், ஒழித்துவிடும், எங்களை முகவரி இல்லாமல் ஆக்கிவிடும், நான் கைது செய்யப்படுவேன். நான் இப்போ Vijay ஒரு மூணு மாதம் ஜெயிலில் இருந்தார்னா வெளியில் வரும்போது இருபத்தஞ்சி கிலோவாக தான் வருவார். இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு நெரிசல். Vijay எப்பவுமே அப்படி தான் செய்து திமுக முதலே கைது பண்ணியிருக்கணும். விஜயை கைது பண்ணுவதற்கு தெம்பும் திராணியும் முதுகெலும்பு இல்லாத திமுக இப்போ இந்த நாற்பத்தி ஒரு உயிருக்கு பின்னாடி திமுகவுக்கு இன்னும் முதுகெலும்பு வல்லை.
அதே போல சமூக வலைதளங்கள் அவதூறு பரப்பியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மூணு பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு இருபத்தஞ்சு பேர் பட்டியல் இருக்கதா சொல்றாங்க. அவர்கள் யார் யாரு? இந்த இப்போ ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்க பாஜக நிர்வாகிகள் மற்றும் தாவேக்காவினர், மற்ற இருபத்தஞ்சு பேர் யூடியூபர்ஸ்லாம் யார் யார்? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம், அதாவது அந்த பேரணியில் அந்த நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். இப்போது நேற்று இரவு கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு அடைக்கலம் கொடுத்த மேற்கு மாவட்ட இன்னொரு மாவட்ட செயலாளர் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்போ அதுக்கு அடுத்து யூடியூபர் சிலரையும் ஆதரித்து பேசினவங்களையும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த கைது நடவடிக்கைகள் சரியான போக்கில் தான் போயிட்டுருக்கு.
இப்போ இந்த விஜயுடைய தவெக மா அந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் ம மரணத்திற்கு பிறகு தாவேக்கானுடைய நிலைமை தலைகீழ மாறிப்போச்சு.
ம்
தன்னை கைது செய்யக்கூடாது, தன்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் Vijay ராகுலிடம் கதறி இருக்கிறார்.
ம்
ராகுல் காந்திட்ட ராகுல் காந்தி சொன்னால் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்பார்.
ம்
Bussy Anand தப்பி ஓடி இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல. எங்கே இருந்திருக்கணும் களத்தில்?
ம்
மருத்துவமனையில், கரூர் மருத்துவமனையிலிருந்து கைதாகி இருக்கணும். ஆ அந்த மக்களோடு மக்களாக இருந்து அவர் எங்கே கரூர்லேயே கைதாகி இருக்கணும். தப்பி ஓடி இப்போ கேரளாவில் கேரளா ஆந்திரா மாகி ஏனாம் இரண்டு சிறு
ம்
நகரம், இந்த பாண்டிச்சேரி கட்டுப்பாட்டில் இருக்கிற ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க மாஹி ஏனாமில். உன் மாஹி கேரளாவில் இருக்கிற மாஹி ஏனா எங்கே ஏதோ ஒரு பக்கத்தில் பதுங்கி இருக்கு.
ம்.
அந்த எம்எல்ஏவுடைய பண்ணை வீடுகளில் பதுங்கி இருக்கிற Bussy Anand என்ன தமிழ்நாடு போலீஸு மாஹி ஏனாம் போகாதா? ஆ இவருடைய அரசியலே இதுதான்.
ம்.
இந்த கத்துக்குட்டிகளுடைய அரசியலே இதுதான்.
ம்.
இது இதை தாண்டி அண்ணாமலை பாஜக ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அண்ணாமலை சேர்த்தவே சேர்த்தலை.
ம்.
ஆதவ் அர்ஜுனா அண்ணாமலையிடம் உதவி கேட்டு கெஞ்சி அண்ணாமலை அமித்ஷா அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அமித்ஷாவும் விஜயோடு பேசியிருக்கார்.
ம்.
அமித்ஷாவும் விஜயோடு பேசியிருக்கிறார். அதன் மூலம் நிர்மலா சீதாராமன் கரூருக்கு விரைந்திருக்கிறார்.
ம்.
திமுக எங்களை அழித்துவிடும், ஒழித்துவிடும், எங்களை முகவரி இல்லாமல் ஆக்கிவிடும், நான் கைது செய்யப்படுவேன். நான் இப்போ Vijay ஒரு மூணு மாதம் ஜெயிலில் இருந்தார்னா வெளியில் வரும்போது இருபத்தஞ்சி கிலோவாக தான் வருவார். ஏன்னா அவருக்கு டியூ, அதாவது டயட்டீஷியன் கொஞ்சம் ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, ரெண்டு இட்லி சாப்பிடுங்க, சாப்பிடவே விட மாட்டான், ஆ உடம்பு வந்துடும். ஆ இப்படி போலித்தனமான வாழ்க்கை வாழுகிற இந்த சினிமா போலியாளர்கள் அரசியலே அவ்வளோதான். Vijay கைது செய்யக்கூடாதுன்னு ராகுல் காந்திகிட்ட அமித்ஷாவிட்ட புலம்பி தள்ளியிருக்கார். ஆ சரி, நாம் எதிர்பார்த்த வேலை நடக நடந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
அமித்ஷா ரொம்ப சந்தோஷமா, ஆ தம்பி நான் சொல்கிறபடி கேள், ஆ நான் உனக்கு பாதுகாப்பு தருகிறேன், நீ நம்ம கூட வந்துரு, நம்ம கூட்டணியில் வா.
ம். ம். ம்.
கரூரில் ஐநூறு பாஜக கொடி, ஐநூறு அதிமுக கொடி இருந்தால் இப்படி நடக்குமா? ஆ நம்ம கேட்குற இடத்துல அனுமதி வாங்கியிருக்கலாம்.
ம். ம்.
இப்படி பாஜக தரப்பு இப்போ விஜயை குருமூர்த்தி உட்பட அத்தனை பேரும் இப்போ விஜயை கையில் எடுத்து விட்டார்கள்.
ம்.
திமுக வழியாக திமுக கொடுத்த அரசியல் அழுத்தம் இப்போ பாஜக வலையில் Vijay.
ம். Vijay குறித்து எதிர்மறையாக எந்த கருத்துக்களையும் பாஜகவினர் ப பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினருக்கு உத்தரவு ப செய்யப்பட்டிருக்கிறதா தினம தினகரன் ஒரு செய்திகளை வெளியிட்டிருக்காங்க.
உண்மைதானே? அமித்ஷா நினைச்சா தான் காப்பாற்ற முடியும். யாரை?
ம்.
விஜயை. கைதிலிருந்து Vijay கைதுனா கதை முடிஞ்சது.
ம்.
Vijay ஒரு மூணு மாதம் கைது, சுப்ரீம் கோர்ட்லேயே பெயில் கிடைக்கல. இந்த நாற்பத்தி ஒரு உயிர் காரணம் Vijay தான்.
ம்.
க திருச்சி விமான நிலையத்தில் ஆரம்பித்த கரூர் ப பயணம் எங்கேயுமே தலை காட்டல, எங்கேயுமே மக்களை சந்திக்கலை, எங்கேயுமே பேசலை. அத்தனை கூட்டமும் விஜயுடைய பேச்சை கேட்பதற்கு திருச்சி விமான நிலையத்திலிருந்து கரூர் வர பின்னாடி வர்றான்.
ஆ இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு நெரிசல்.
ம்.
Vijay எப்பவுமே அப்படி தான் செய்யுது. திமுக முதல்லயே கைது பண்ணியிருக்கணும்.
ம்.
Vijay யை கைது பண்ணுவதற்கு தெம்பும் திராணியும் முதுகெலும்பு இல்லாத திமுக இப்போ இந்த நாற்பத்தி ஒரு உயிருக்கு பின்னாடி திமுகவுக்கு இன்னும் முதுகெலும்பு வல்லை.
ம்.
ஏன் கைது செய்யல?
ம். Bussy Anand அவர்களை இப்போ கைது செய்வதற்கான முயற்சி நடக்குது. அதே போல் அவர் தனிப்படை அமைச்சிருக்கதா சொல்கிறாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் அது மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு முன்ஜாமீன் கோரப்படுறதா Bussy Anand தரப்புல சொல்லப்பட்டிருக்கதா செய்திகள் வருது.
இல்லை, இப்போ Bussy Anand ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அரசியல்வாதியோ இல்லை ஒரு பெரிய சித்தாந்தவாதியோ இல்லை ஏதாவது ஒரு பெரிய அரசியல் கட்சி வழிநடத்தியவரோ அல்ல.
ம்.
ஒரே இடத்த மூணு பேருக்கு விற்று மூணு பேருக்கும் காசை வாங்கிட்டு போகிற ஒரு சாதாரண ஒரு தரகர், நில தரகர். இவர் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர்னு அவரே சொல்லிக்கிறார்.
ம்.
இந்த நாடு எங்கே விளங்கும்?
ம்.
ஆ ஆதவ அர்ஜுனா போடுறாரு, நேபாளை போல பங்களாதேஷை போல புரட்சிக்கு தயாராகுங்கள்.
ம்.
ஆ ஏண்டா கள்ளலாட்டி அடித்து மேற்கு மா மா மாநிலங்கள் திரிபுரா, நாகாலாந்து, சிக்கிம், மிசோராம் கள்ளலாட்டி அடித்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா விற்கிற ஒரு கள்ளலாட்டி மார்ட்டினுடைய மருமகன் தமிழ்நாட்டுக்கு புரட்சிக்கு தலைமை தாங்க போகிறார்.
ம்.
எப்படின்னு பாருங்க.
ம்.
புரட்சிக்கு தயாராகுங்கள்.
ம்.
பேய், அதாவது பேய்கள் ஆட்சி செய்கிற நாட்டில் பிணம் தின்னும் அரசியல். ஏண்டா நீ அங்கே தானே இருந்த? சபரீசனுடைய மூளையே நீ தானே. அன்னைக்கு புரட்சிக்கு நீ கூப்பிட்டுருக்கலாமா? நேபாள புரட்சிக்கும், ரஷ்ய புரட்சிக்கும், சீன புரட்சிக்கும், கீப புரட்சிக்கும் தலைமை தாங்கி இருக்கலாமே.
ம்.
கள்ளலாட்டி அடிப்பது எப்படி?
ம்.
என்னடா அந்த மக்கள் இவ்வளோ முட்டாளாக இருக்கானா? காரி துப்புறான் தமிழனை. ஆ
ம். இல்ல, இப்ப Bussy Anand வந்து இப்ப கைது செய்யப்படுவாரு, வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறைக்கு இன்னும் தெரியாமல் இருக்குதா? அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியாம இருக்குமா? அவர் முன்ஜாமீன் பெறட்டும்னு சொல்லிட்டு காத்திருக்கிறாங்களா?
எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும் சார்.
ம்.
இன்னைக்கு நைட்டு Bussy Anand கதை முடிஞ்சிடும்.
ம்.
இன்னைக்கு நைட்டு புஸ்ஸி ஆனந்துடைய கதை முடிந்து விடும்.
முன்ஜாமீன் கிடைக்குமா?
ஆ முன்ஜாமீன் அது நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும். ஆ நான் இந்த நாற்பத்தி ஒரு உயிருக்கு ஆய்வு செய்து இந்த கூட்டத்தை, இந்த இடத்தை
ம். ம்.
கேட்டது Bussy Anand தான்.
ம். ம்.
பத்தாயிரம் பேர் கூட கூட முடியாத இடத்தில் நீங்கள் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் பேரை கொண்டு அடைத்த குற்றவாளி புஸ்ஸியும் Vijay தான்.
ம்.
ஆ அப்போ எப்படி அவருக்கு ஜாமீன் கிடைக்கும்?
ம்.
ஆ இந்த இடம் எங்களுக்கு வேண்டாங்க, எங்களுக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கொடுங்க.
ம்.
ஆ
ம்.
அதே போல சமூக வலைதளங்கள் அவதூறு பரப்பியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மூணு பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு இருபத்தஞ்சு பேர் பட்டியல் இருக்கதா சொல்றாங்க. அவங்க யார் யாரு? இந்த இப்போ ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்க பாஜக நிர்வாகிகள் மற்றும் தவெகவினர், மற்ற இருபத்தஞ்சு பேர் யூடியூபர்ஸ்லாம் யார் யார்?
எல்லா ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமனில் காமன் வாய்ஸ் ஆஃப் காமன் இணையதளம் அவர்களிடம் பணம் வாங்கி கொண்டு Vijay ஐ ஆதரித்த, Vijay க்கு ஆதரவு தெரிவித்த, செயற்கையாக ஆதரவு இருப்பதைப் போல ஒரு பிரமையை உருவாக்கிய வாய்ஸ் ஆஃப் காமன் கட்டுப்பாட்டில் உள்ள இருபத்தி அஞ்சு சமூக வலைதளங்கள் அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிற வாடகை வாயர்கள், பத்திரிகையாளர் என்று பேர் இருக்கிற தரகர்கள் அத்தனை பேரும் கைது செய்ய போகிறான் போலீஸ்.
ஓ.
ஒரு நீங்கள் ஒரு பில்டப் Vijay அடுத்த முதலமைச்சராக ஆக்குவதற்கு மாதம் சில பல லட்சங்களை வாங்கி கொண்டு சமூக வலைதளங்களை உருவாக்குகிற இந்த தரகர்கள் கைது செய்யப்பட போகிறார்கள்.
ம். ம்.
இதுக்கு எல்லாம் தலைமை வாய்ஸ் ஆஃப் காமன் தான், ஆதவ் அர்ஜுனா தான்.
ம். ம்.
கள்ளலாற்றி குடும்பம் இப்போ தமிழகத்துக்கு புரட்சிக்கு தயாராகுது.
ம்.
இதை எங்கே போய் சொல்கிறது? காரணம், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். முட்டாள் மடையர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு அதிகாரம் வேண்டும்.
ம்.
பத்தாயிரம் கோடி ரூபா லாட்ரி வியாபாரம், மாதம் பத்தாயிரம் கோடி லாட்ரி வியாபாரம்.
ம். ம்.
இதற்காக தான் அவர் திமுக சபரீசனுக்கு அவருக்கு சண்டை, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
திமுகவுக்கு ஆறுநூறு கோடி ரூபாய் ஒயிட்டாக கொடுத்தாரு. இதில் இருக்குது, ஐடியில் இருக்குது.
ம்.
ஆ இதுக்கு தன்னுடைய லாட்ரி தொழிலை ஏழை மக்களை சுரண்டுவதற்கு, ஏழைகளை கொள்ளையடிப்பதற்கு சுரண்ட லாட்டரியிலேருந்து ஒரு நம்பர் லாட்ரி வரைக்கும் தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்.
ம். ம்.
ஜெயலலிதாவால் ஒழிக்கப்பட்ட லாட்ரியை எப்படியாவது கொண்டு வரணும்.
ம்.
அதுதான் நீங்கள் எங்கே உட்கார்ந்துட்டு பண்ணார்? சபரீசனிடம் உட்கார்ந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வியாபாரத்தை திட்டமிட்டார். அவரை ஸ்டாலின் ஒத்து ஒத்துக்கொ ஒத்துக்கொள்ளவில்லை.
ம்.
எப்படியாவது தன்னை நாடாளுமன்ற உறுப்பினராக அதையும் ஒத்துக்கொள்ளவில்லை. அதுதான் திமுக மீது அவருக்கு வன்மம். Vijay கட்சியில் சேர்ந்து தன்னை வியாபாரத்தை, கள்ள லாட்டரியை, போலி லாட்டரியை, ஒரு நம்பர் லாட்டரியை, ஏன் ஏழை உழைப்ப விவசாயிகள் கூலி கூலி வேலை செய்பவனை சுரண்டுவதற்கான திட்டமிட்டு அது நடக்கவில்லை என்பதால் Vijay ஓடு சேர்ந்திருக்கார்.
ம். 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 ம்.
Vijay ஓட சேர்ந்து லாட்ரி வரும், அவ்வளோதான், வேற என்ன
ம். ம். இப்போ ஆம்புலன்ஸ், அதாவது அந்த கூட்டம் நடக்கும்போது ஆம்புலன்ஸ் வந்தவர்களை தாக்கியதாக ஒரு பத்து பேர், பத்து தவெகவினர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கதா செய்திகள் வருது. இப்போ தமிழ்நாட்டில் அண்மை காலமாக ஆம்புலன்ஸ் டிரைவர்களை தாக்குறது, ஆம்புலன்ஸ் வருதுனாலே அது ஒரு சர்ச்சைக்குரியதாக பார்க்கறது, இந்த மைண்ட் செட் வளர்ந்ததுக்கு என்ன காரணமாக இருக்குங்க?
இல்லைங்க. அதாவது ஆம்புலன்ஸு என்பது அவசர கால ஊர்தி. நோயாளிகளை எடுத்துக்கொண்டு போவது ஒரு மரபு. ஆனால் இந்த ஆம்புலன்ஸை எதிர்க்கட்சிகளை ஆத்திரமூட்டுவதற்கு பயன்படுத்துவது என்பது இந்த திமுக வந்த பிறகு ஒரு மரபாகி போயிடுச்சு.
ம்.
ஆ நீங்கள் ஒரு கூட்டம் நடக்கிற இடத்துல ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டே ஆகணும், வழி விட்டே ஆகணும்.
ம்.
ஆனால் செயற்கையாக ஆம்புலன்ஸு கூட்டத்தை பிளந்து கொண்டு போவதற்கு ஆளுங்கட்சி தான் அதை அனுமதிக்குது, ஆளுங்கட்சி தான் அதை அனுப்புகிறது என்ற செய்தி உண்மைத்தன்மையை ஆராயணும். நீங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவரை அது இன்றைக்கி எந்த ஊடகவியலாளர் ஊடகவியலாளர் என்ற தரகர்கள், புரோக்கர்கள், புறம் போக்குகள் இதை புலனாய்வு செய்வதே இல்லை.
ம்.
உண்மையாகவே அந்த ஆம்புலன்ஸு பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிறானா, இல்லை ஆளுங்கட்சி தான் அனுப்புதா, இல்லை எதிர்கட்சி தான் அனுப்புதா, இதை நீங்கள் இப்போ இன்னும் பத்திரிக்கைக்காரர் தான் அதை பண்ணணும்.
ம்.
பத்திரிக்கைக்காரன் பூரா ஆளுங்கட்சியில் பாதி பேர் கோடிக்கணக்காக சம்பளம் வாங்கிட்டு அமெரிக்காவில் சுற்றி பார்த்துட்டு இருக்கான்.
ம்.
பாதி பேர் எதிர்கட்சியில் சம்பளம் வாங்கிட்டு வேலுமணிக்கிட்ட நம்ம சத்திய ராஜ் சத்தியனை போன்ற ஆட்கள் பழைய வேலுமணிகிட்ட இப்போ நேருக்கிட்ட காசை வாங்கிட்டு க பார்க்கிங் கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு அவன் ஒரு ஐடி விங் நடத்துகிறான்.
ம்.
இப்படி எங்கே உண்மையை போய் யார் தேடுவது?
ம்.
ஊடகவியலாளர் என்பவன் விலை பேசி அந்த அரசியல் கட்சிக்குள்ளே புதைக்கப்படுகிறான். அப்போ உண்மையான ஆம்புலன்ஸு இல்லை வருதா, இல்லை நோயாளி இருக்கானா, அதனுடைய எதுவுமே தெரிய மாட்டேங்குதே.
ம். ம். ம்.
புலனாய்வு புலி பூரா புரோக்கர் புலி ஆயிட்டான் எல்லா.
ம்.
நீங்கள் முதல் குற்றவாளி திமுக, ரெண்டாவது குற்றவாளி Vijay, மூணாவது குற்றவாளி ஊடகங்கள்.
ம்.
ஒரு பெண்ணு சொல்கிறா, நான் Vijay யை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ண போகிறேங்கிறா.
ம்.
அந்த குடும்பம் விளங்குமா? அந்த பெண்ணு தான் விளங்குவாளா?
ம்.
ஆ Vijay யை காதல் எத்தனை பெண்களா Vijay யை காதலிப்பீங்க?
ம்.
அவனை கல்யாணம் ஆகி பேரன் பேத்திலாம் எடுக்க போகிறான் அவனை எத்த அப்போ இந்த ஊடகத்தினுடைய செக்ஸு ப்ளூ ஃபிலிமே ஓடுறான்.
ம்.
ஆ பாலியல் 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 வக்கரங்களை தவிர அங்கே எதுவுமே இல்லை.
இல்லை, இப்போ இப்போ வரையுமே தவெக நிர்வாகிகள் யாருமே அங்கே போகல. Vijay அங்கே போய் மக்களை சந்திப்பதற்கு அனுமதி கேட்குறாங்க. இது வரைக்கும் ஒரு வீடியோவோ எதுவுமே Vijay தரப்புலேருந்து வெளியிடவே இல்லை. இப்போ இந்த இந்த விஷயங்கிறது Vijay யோட அரசியலுக்கு எவ்வளோ பெரிய கரும்புள்ளி ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதாவது நீங்கள் இது ஒரு பெரிய கரும்புள்ளி, நாற்பத்தி ஒரு பேர் மரணம், மிகப்பெரிய வேதனை. நீங்கள் Vijay பாருங்கள், பெரிய அளவு அரசியல் பண்ண போகிறார்.
ம்.
வீரியமாக முன்பை காட்டிலும் பாஜக ஆதரவுடன் அரசியல் பண்ண போகிறார்.
ம்.
ஆ
இல்லை, பல மூத்த பத்திரிகையாளர் Vijay இதுவரையும் ஆதரிச்சுட்டு அவருடைய இம்பாக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த மூத்த பத்திரிகையாளர் கூட Vijay தமிழ்நாட்டுக்கு இனி அவசியமே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஆபத்தான கூட்டங்கிற இடத்த நோக்கி நகர்ந்துட்டாங்க. இதுவே ஆதரிச்ச பலருமே இப்போ எதிராக மாறி இருக்கிறாங்க. இது இப்போ இது Vijay யோட அரசியல் முடிவுக்கான ஒரு அறிகுறி அது
இல்லை இல்லை, இனிமேல் தான் ஆரம்பம். அடுத்த கட்ட எழுச்சி. நான் விசாரித்த வரைக்கும், மத்திய மாநில உளவுத்துறை ஆட்கள் விசாரித்த வரைக்கும் வீரியமாக இனிமேல் வரப்போகிறாரு.
ம்.
அவரை பின்னாலிருந்து பிஜேபியும் அதிமுகவும் இயக்கப் போகிறது.
ம். ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படி எம்ஜிஆர் உலகம் சுற்று வாலிபன் படம் கொளுத்து கொளுத்தப்படுவதற்கு தயாரான பிறகுதான் அவர் என்ன வீரியமாக போனார். அப்படி அரசியல் வாழ்க்கையை சினிமா வாழ்க்கையை முடித்து வைக்க கருணாநிதி சூழ்ச்சி செய்த பொழுதுதான் அடுத்த கட்டத்துக்கு வந்தார். யார்? எம்ஜிஆர். ஜெயலலிதா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு சட்டசபையில் மானபங்கப்படுத்தப்பட்டு அவருடைய உள்ளாடை வரை கிழிக்கப்பட்டு சேலை உருவப்பட்டு தலைமுடி பிடிக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் நான் வந்தால் முதலமைச்சராக தான் இந்த சட்டசபைக்கு வருவேன்னு அந்த அம்மா சொல்லிட்டு போச்சு. அதே போன்ற நிலைமை தான் Vijay. Vijay இனி பின்னோக்கி போனால் அவருடைய சகாப்தம் முடித்து வைக்கப்படும். ஆதலால் அவரை பலவீனமான நபரை பாஜக தூக்கிவிட்டது. அமித்ஷா கட்டுப்பாட்டுக்கு Vijay போய்விட்டார். இனி திமுக எப்படி எதிர்கட்சியோ அதே போல Vijay பாஜகவிலிருந்து வெளியேறினால் பாஜகவினுடைய தாக்குதலை Vijay ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. இப்போ புழல் சிறையை ஜெயிலிருந்து தப்பிட்டார், திகார் ஜெயிலிருந்து தப்பவே முடியாது. திகார் ஜெயிலிருந்து தப்பவே முடியாது. Vijay சிறைனா போதும், அவருடைய ஆ வாழ்நாளில் எல்லா விஷயத்தையும் அப்பவே முடிச்சிருவார். இந்த Vijay குறைந்தபட்சம் ஒரு மாத காலம் சிறையில் அடைக்கப்பட்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கையை விட்டு வெளி வெளி வெளியேறிடுவார். என்ன காரணம்? உடல் ஒத்துழைக்காது. நீங்கள் ஜெயிலில் கொடுக்குற அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு மாத காலம் அவர் உள்ளே இருக்க முடியாது. காரணம், அவர் ஏசி இல்லாமல், கேரவன் இல்லாமல், ஆவியில் குளிக்கக்கூடிய ஸ்டீம் பாத் இல்லாமல், இணையதளம் இல்லாமல், வீடியோ கேமரா இல்லாமல், எல்லாம் அந்த காருக்குள்ளே இருக்குது. எதுக்குள்ள நீளமான ஒரு இரநூறு பேர் போகிற பஸ்ஸு ஒரு ஆள் போகிறார். அந்த பஸ்ஸில் இரநூறு பேர் போகலாம். இரநூறு பேர் போகிற அந்த கேரவன் வேனில் இரநூறு பேருக்கு தேவையான குளிர்சாதன குளிர்சாதன வசதி உருவாக்கப்பட்ட அந்த வாகனத்தை விட்டுட்டு ஒரு நாள் கூட வாழ முடியாது. திமுக நினைத்திருந்தால் முதல்ல திருச்சியில் அந்த மரக்கடையில் நடந்த கூட்டத்திலேயே Vijay கைது செய்து சிறையில் அடைத்திருக்கணும். ஆனால் திமுக அஞ்சு நடுங்கி தன்னை பற்றி ஏதாவது பேசிடுவார், வெளிநாட்டு முதலீடுகள் பேசிடுவார், பெரிய செய்தி அதுதான். அதையெல்லாம் பேசாமல் விஜயை பாதுகாத்தது திமுக. இப்போ யார் பாதுகாக்கிறா? அமித்ஷா பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டார். பாஜகவினுடைய காலடியில் வீழ்ந்து விட்டார் Vijay.
இப்போ இன்னொன்று அன்புமணி என்ன சொல்றாருன்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுததெல்லாம் நடிப்புக்கான ஆஸ்கர் அவார்டே வந்து அன்பில் மகேஷ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்புமணி இந்த விஷயத்தை இப்படி இந்த அதாவது ஒரு இறப்புக்கு போனால் அவங்க தெரிஞ்சவங்களா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அந்த இறப்புக்கு போனாலே நம்மள அறியாமே அந்த அழுகை வரும். அது வந்து ஒரு ஆஸ்கர் நடிப்புங்கிற அளவுக்கு சொல்றாருன்னா அன்புமணியோடைய இந்த நிலைப்பாட்டை எப்படி பார்க்கறது?
இல்லை, அவர் ஒரு ஆஸ்கர் அவார்டு வாங்கிய நடிகர் தானே. ஆ ஒரு நடிகர் இன்னொரு நடிகர் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாமே.
ஆமா. ம்.
இரண்டு பேரும் நடிகர்கள் தான்.
ம்.
ஆ இவர் பத்தாயிரம் கோடி நடிகர், அவர் ஒரு லட்சம் கோடி நடிகர். மக்கள் பணத்தை கொள்ளையடித்து அமெரிக்காவில் பண்ணை வீடு வைத்திருக்கிற நடிகர் அன்புமணி.
ம்.
ஆ அஞ்சு ரூபா ஊசி போட கூட லாய்க்கு இல்லாதவரை இந்த அரசியல் எப்படி ஆக்கியிருக்கு?
ம். ம்.
ஆ ஒரு லட்சம் கோடிக்கு அதிபதி ஆக்கியிருக்கு. ஆ பண்ணை வீடு நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு பனையூரில் பண்ணை வீடு, வெளிநாட்டு கார் என்று இரண்டு பேரும் நடிகர்கள் தான்.
ம். ம்.
ஒரு நடிகர் இன்னொரு நடிகர் குற்றம் சாட்டுறாரு.
ம்.
ஆக யாரும் மக்களுக்கான தலைவர்களே அல்ல.
ராமதாஸ் அவர்களை சி வி சண்முகம் சந்திச்சிருக்கிறாரு.
ஆ
ஒரு திருமண நிகழ்வுல சந்திச்ச மாதிரி சொல்றாங்க, அதுல அரசியல் பேசப்பட்டதான்னு சொல்றாங்க. இப்போ சி வி சண்முகம் ராமதாஸ் அவர்களை சந்திச்சதை என்ன அரசியல் காரணமாக இருக்கும்?
நீங்கள் பாஜக இவருடைய அடிமையாக மாறிவிட்டார் அன்புமணி. அன்புமணியை அதிமுக கும்பலில் எடப்பாடியிடம் சேர்த்து அதிமுக கூட்டணியில் தேர்தலை சந்திக்கப் போகிறார் அன்புமணி. இதை எதிர்த்து இன்று வரை அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் ராமதாஸ்.
ம்.
ராமதாஸுக்கு எடப்பாடி விட்ட தூது தான்.
ம்.
அன்புமணி அமைதியாயிட்டார்.
ம்.
அன்புமணிக்கு நாங்கள் கொடுக்க கொடுக்குற அந்த சட்டமன்ற நாற்காலிகளை உங்களுக்கும் நீங்கள் சொல்லுகிற நபர்களுக்கும் பிரித்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ம்.
ஆ உங்களுக்கு எத்தனை சீட்டு வேணும்னு சொல்லுங்கள்.
ம். ம்.
அன்புமணிக்கு கொடுக்க போகிற சீட்டை பத்து சீட்னா உங்களுக்கு அஞ்சு சீட் கொடுத்துட்றோம். ஆ பாதியை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என்ன எங்களுடைய பொறுப்பு.
ம்.
அதனால் நீங்கள் ரெண்டு பேருமே அதிமுகவை ஆதரிக்க வேண்டும். ஆ அன்புமணியிடம் சமரசம் பேசி அன்புமணியிடம் அழுத்தத்தை கொடுத்து அன்புமணியிடம் நீங்கள் முழு சட்டமன்ற நாற்காலிகள் கொடுக்க மாட்டோம்.
ம். ம்.
எத்தனை சீட்டை நாங்கள் ஒதுக்குகிறோமோ அதை உங்களிடமும் கண்டு நாங்கள் கலந்து ஆலோசிப்போம். நீங்கள் சொல்லுகிற நபரையும் அந்த பட்டியலில் கொண்டு வருவோம். அருளுக்கு உண்டு, அருள்மொழிக்கு உண்டு, சின்னம்மா சுசீலா சொல்லுகிற வேட்பாளருக்கு உண்டு.
ம்.
இந்த பேரம்தான் சி வி சண்முகம் கல்யாண வீட்டில் திட்டமிட்டு சந்தித்து எடப்பாடியினுடைய கருத்தை, எடப்பாடி சொல்லியதை சி வி சண்முகம் சொல்லி.
ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு கொலை மிரட்டல் ஏபிவிபியுடைய மகாதேவ் அப்படிங்கிறவர் விட்டுருக்காரு. ராகுல் காந்தி வந்து நெஞ்சுக்கு நேராக நான் சொல்லுவேன், அதாவது எப்படி பங்களாதேஷில் நேபாள நடக்குதோ அந்த மாதிரி ஒரு சூழ்ச்சி அரசியலை ஒரு பெரும் போராட்டங்களை இங்கே வெடிக்க செய்வதற்கு வெளிநாடு உதவியோட ராகுல் காந்தி செஞ்சார்னா அவர் நெஞ்சில் நான் தோட்டா வீசுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இந்த தேர்தல் திருட்டு, இந்த வாக்கு திருட்டுங்கிற விஷயத்துல ராகுல் காந்தி மீது ஒரு பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்திருக்கு இந்தியா முழுமைக்கும். அதை குறி வச்சு இதை சொல்றாங்களா?
இல்லைங்க, அதாவது ஏபிவிபி ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரிவு, மாணவர் அமைப்பு. இங்கே காங்கிரஸ் இல்லாத இந்தியா, சனாதன இந்தியா, சாதிய இந்தியா உருவாக்குவதற்கு உருவாக்கப்பட்ட இளைஞன் தான் மகாதேவ்.
ம்.
மகாதேவை போல லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஏபிவிபியில் உருவாக்கப்படுகிறார்கள். ஆயிரம் எழுத படிக்க தெரியாத, எழுதினால் படிக்க தெரியாத, படித்தால் எழுத தெரியாத ஆட்கள் நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளாக ஆர்எஸ்எஸ் யூபிஎஸ்சியை கையில் வைத்து ஆயிரம் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள், Indian foreign service, forest service, இப்படி பல அதிகாரிகள் வந்திருக்கான்.
ம்.
அப்போது அவர்களுக்கெல்லாம் சனாதனம் போதிக்கப்படுகிறது.
ம்.
புரட்சியை பற்றியோ போராட்டத்தை பற்றியோ மக்களுடைய எழுச்சியை பற்றியோ அது அதெல்லாம் வெகுஜன விரோதிகள்.
ம்.
சனாதனத்தை ஏற்றுக்கொண்டு சாதியை ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் இந்த பாரதத்தின் புனித வாழ்க்கை. இப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் தேச துரோகி.
ம்.
சாதியை எதிர்க்கிறவன் தேச துரோகி, கம்யூனிசத்தை ஆதரிக்கிறவன் தேச துரோகி.
ம்.
இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய அஞ்சு எதிரி யாருன்னா கம்யூனிஸ்ட்டு, இரண்டாவது புரட்சியாளன், சிந்தனையாளன், பகுத்தறிவாளன், இப்படி தொழில் தொழிற்சங்க தலைவர், இப்படி அஞ்சு பேர் தான் இப்போ ஆர்எஸ்எஸ் எதிரியாக கட்டமைக்கப்படுகிறான்.
ம். ம். ம்.
மனுதர் மனு தர்மத்தை எதிர்ப்பவன் முஸ்லீம், கிறித்துவன், இவங்கெல்லாம் தான் இந்தியாவோட தேச துரோகிகள்.
ம். ம்.
மனு தர்மத்தை எதிர்க்கிறவன் அத்தனை பேரும் தேச துரோகி.
ம்.
அந்த வகையில் இந்த வாக்குச்சீட்டு மோசடியை இயந்திரத்தை வைத்து இயந்திரத்தை கண்டுபிடித்த ஜப்பான்காரனும் இந்த இயந்திரத்தை பயன்படுத்துவதில்லை, இயந்திரத்தை நம்புகிற அமெரிக்காக்காரனும் இந்த இயந்திரத்தை பயன்படுத்துவதில்லை.
ம். ம். ம்.
ஆனால் இங்கு இது யாருக்காக பயன்படுத்தப்படுகிறது? அமித்ஷா மோடிக்காக, ஆர்எஸ்எஸ்க்காக பயன்படுத்தப்படுகிறது. அதை எதிர்க்கிற பொழுது சனாதனம் அழிந்து போகும், சாதி அழிந்து போகும்.
ம்.
அதற்காக அந்த மகாதேவ் இளைஞன் தான் கற்ற கல்வியை, சனாதன கல்வியை அவன் தூக்கி பிடிக்கிறான். அப்போ தூக்கி பிடிக்கிற பொழுது தன்னுடைய எதிரியாக யாரை பார்க்குறான்?
ம்.
ராகுல் காந்தியை பார்க்குறான்.
ம்.
இதெல்லாம் அடிப்படை அரசியலை தெரிந்து கொண்டவர்களால் புரிந்து கொள்ளக்கூடிய அரசியல் தான். பல மகாதேவ் இருக்கு ஆர்எஸ்எஸ்ல, பல மகாதேவ்கள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
அவர்களெல்லாம் துப்பாக்கியோடு தான் இருக்கான்.
ம்.
அவர்கள் எல்லாருடைய குறியும் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ராகுல் காந்தியை போல அம்பலப்படுத்தக்கூடிய ஆட்களை நோக்கி தான் அந்த துப்பாக்கிகள் நீளும். காந்தியை நோக்கி நின்றது, சுபாஷ் சந்தை நோ நோக்கி நின்றது. பல பேர் லங்க பெங்களூரில் அந்த எழுத்தாளர் அந்த அம்மா கௌரி லங்கேஷ், கௌரி லங்கேஷ், தபேல்கர், கார்கி, கல்பூரி, இப்படி பல பேரை நோக்கி நின்றுருக்கு.
கௌரி லங்கேஷ், கல்புரி, கல்புரி
அதே துப்பாக்கி தான் இந்த துப்பாக்கி.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.